வாழ்க வளமுடங்க. நான் ரைஸ் குக்கரு பிரியாணி செய்ய போகிறேங்க, சிக்கன் பிரியாணி. நான் சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன், அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து பானாசோனிக் ரைஸ் குக்கர் தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து ரைஸ் குக்கிங் இருக்கும், கீப் வாப்பிங் வார்மிங் இருக்கும். நீங்கள் வார்மில் வந்து நம்ம ரைஸ் குக்கிங்கில் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக கீப் வார்மில் வந்துடுங்க. அது நீங்கள் வந்து ரைஸ் வந்து சூடாகவே இருக்கும். நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அது வரைக்கும் சூடாகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ளக்கு வந்து சொருவிடலாம். நான் வந்து மேலே சொருவிட்டு சுவிட்சு போட்டிருக்கேன், ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்து மூணு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும் ரைஸ் குக்கரில் வந்து. அது ச ச சூடாகி வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் ஒன்றுக்கு ஒன்றரை இன்னும் ரெண்டு கப்புக்கு மூணு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வச்சிடலாம். இப்போ வந்து ரைஸ் குக்கிங்கில் வச்சிடலாம். இந்த பாருங்க, ரைஸ் குக்கிங் ரைட் எரியுது பாருங்கள். இப்போ மேலே வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஆனில் இருக்குது, ரைஸை குக்கிங் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து வானலில் வந்து ஸ்டவ்வில் வச்சு வானலில் வதக்கி கொண்டு வந்து இதில் கொட்ட போகிறோம் பிரியாணிக்கு. இதிலே நம்ம டைரெக்டாக வதக்குனா டைம் எடுக்கும், உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து அதிகமாக ஆகும். அதனால் நான் என்ன செய்கிறது, இது ரைஸ் இதில் வச்சுட்டு நான் வந்து இதில் கேஸில் வந்து வதக்கி கொண்டு வந்து இதில் கொட்டிடுவோம். இப்போ வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்து நம்ம அதில் வதக்கி கொண்டு வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ நான் வானல் வச்சுட்டு பெருஞ்சீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நெய் வந்து மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆயில் வேணால் போட்டுக்கோங்க, குக்கிங் ஆயில். ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு இதில் போட்டுங்க. இப்போ வந்து ஆனியன் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஆனியன் ஒரு மூணு ஆனியனுங்க, ரெண்டு காப்பிடிக்கு அரை கிலோக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதையும் கூட நல்லா கிண்டிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்துங்க சிக்கன் பிரியாணிக்கு புதினா போட்டால் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோத்துக்கு நீங்கள் புதினா போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் தக்காளி வதங்கும். நல்லா வதங்கட்டும். நான் வந்து இந்த சிக்கனில் வந்து ஒரு ஸ்பூன் தயிர், சில்லி பவுடர் அரை ஸ்பூனு, உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டு. இப்போ இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மே இது பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், ரெடி பண்ணி சிக்கனை மிளகாத்தூள் தயிர் உப்புலாம் போட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த ரைஸ் குக்கரில் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம பிரியாணி செஞ்சிடலாங்க. முன்னே ரைஸ் வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் இதுமாரி வதக்கி போட்டிங்கன்னா சீக்கிரம் வேலை ஆகும். நீங்கள் வந்து ரைஸ் குக்கர்லேயே வந்து வதக்கினீங்கன்னா டைம் எடுக்கும், முக்கால் மணி நேரம் டைம் எடுக்கும். என்னோடய ரைஸ் குக்கர் வந்து ஆட்டோமேட்டிக்குங்க. ரைஸ் வந்துருச்சுன்னா மாமுக்கு வந்துடும். இந்த சிக்கன் பிரியாணிக்கு உப்புங்க கரெக்டான அளவு உப்பு போட்டுங்க. ஏற்கனவே அந்த கறியில் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் பிரியாணி மசாலா வீட்டிலேருந்து நுணுக்கி வச்சுருக்கேங்க, அது வந்து அரை ஸ்பூன் போடுறேன். நான் வந்து ஏற்கனவே மிளகாத்தூள்லாம் போட்டதுனால நான் மிளகாத்தூள் இப்போ சேர்க்கலை, க ரெண்டு பச்சை மிளகா மட்டும் தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும் அந்த மசாலாலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிர் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து தயிர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ எடுத்து கொண்டு போய் ரைஸ் குக்கரில் கொட்டிடலாம். இப்போ இந்த சிக்கனை கொண்டு போய் ரைஸ் குக்கரில் இருக்கிறதுல கொண்டு கொண்டு கொட்டிடலாம். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நம்ம சிக்கனை வந்து வதக்கி எடுக்கிறக்காட்டி நல்லா சாதம்லாம் வந்து நல்லா வருது பாருங்கள். இப்போ வந்து இந்த வதக்கி வச்சுக்கிற சிக்கனை வந்து இதில் கொட்டிடுங்க. இப்போ வந்து அந்த சிக்கனை வந்து நம்ம கொட்டிட்டோம் இல்லைங்களா, வதக்கி நல்லா வதக்கி கொட்டினுட்டு நல்லா ஒரு கிண்டை கிண்டிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நீங்கள் இந்த வாணலை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி இந்த இதோட தண்ணியை எடுத்து அலசி ஊற்றிக்கலாம்.
இப்போ மூடியை போட்டுட்டு நல்லா நீங்கள் வந்து வாமுக்கே வந்துடும். குக் ஆயிடுச்சுன்னா வந்துடும் வாமுக்கே. நீங்கள் வந்து யாராவது விருந்தாளிலாம் வந்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் வேலை செஞ்சிடலாம். நடுவில் ஒரு டைமை வந்து திறந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. திறந்து பார்த்துட்டு ஒரு கிண்டை கிண்டி விட்டுக்கலாம். இதை பாருங்க, நல்லா வெந்து வருது. ஒரு கிண்டை கிண்டிட்டு அப்படியே மூடியை போட்டுடுங்க. இதில் வந்து சிக்கனெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே நான் வந்து மூடியை போட்டுடுறேன். நான் உங்களுக்கு வந்து வாமுக்கு வந்ததும் உங்களுக்கு காமிக்கிறேன். ரைஸ் குக்கரில் நம்ம ரைஸ் வச்சோம் இல்லைங்களா, ஆட்டோமேட்டிக்காக வாமுக்கு வந்துருச்சு பாருங்கள். கேட்டுங்களா, வாமுக்கு வந்துருச்சு பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே. இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் சூப்பராக இருக்குது பாருங்கள், உடையாமல். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்திருக்கு, ரைஸும் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு இந்த ரைஸ் குக்கர் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.